இந்த ரெஸ்டாரண்ட்டில் மேனேஜர் இந்த கிளீனரை வேலையை விட்டு அனுப்புகிறாங்க. எதனாலனா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த ரெஸ்டாரண்ட்டில் இந்த ஒரு லேடிக்கு வீசிங் ப்ராப்ளம்னால மூச்சு விட முடியல. அதை பார்த்து அந்த ரெஸ்டாரண்ட் கிளீனர் வந்து அந்த லேடி காப்பாற்ற ஓடி வர்றான். பக்கத்தில் வந்த உடனே நான் உங்களுக்கு எதுவும் ஹெல்ப் பண்ணணுமா அப்படின்னு கேட்க இந்த லேடி வந்து அவளுடைய ஹேண்ட்பேக்கை பார்த்து கையை நீட்டுறா. இவன் இந்த ஹேண்ட்பேக்கில் மருந்து எடுக்கிறான். இது அங்கே நின்ற ஒரு பெண் வந்து இவன் வீடியோ எடுத்துட்டா. அடுத்து இந்த கிளீனர் வந்து மருந்து எடுத்து கொடுத்துட்டு காப்பாத்திட்டான். இவனும் அவனை பார்த்து நன்றி சொல்றா. அடுத்து இந்த வீடியோ எடுத்த பெண் வந்து அந்த ரெஸ்டாரண்ட் மேனேஜரை பார்த்து உங்க கிளீனர் என்ன வேலை பார்த்துருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோ காட்டுறா. இதை நான் இன்டர்நெட் மூலமா எல்லாத்துக்கும் அனுப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறா. இந்த மேனேஜர் சொல்றா, நீங்க அமைதியா இருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு ஏதாவது கூட அப்படின்னு சொல்லிட்டு இவனை பார்க்க போறான். அந்த மேனேஜர் வந்து அவன்கிட்ட போய் கேட்கும்போது நான் எதுவும் எடுக்கல சார், நான் அவளுக்கு உதவி தான் பண்ணேன் அப்படின்னு இவன் சொல்றான். ஓகே நீ எடுக்கல அப்படின்னு சொல்றா, வா அவகிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட போய் கூட்டிட்டு போய் கேட்கறான். இவனை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு கேட்க, ஆமா நான் பார்த்தேன், என்னோட பர்ஸ்ல வந்து எனக்கு டிராப்ஸ் எடுத்து தந்தான் அப்படின்னு இவன் சொல்ல, சரி உங்க பர்ஸ்ல ஏதாவது காணாம போயிருக்கா நீங்க பாருங்க அப்படின்னு இவன் சொல்றான். இவனும் அவளோட பர்ஸை செக் பண்ணும்போது உள்ள பணம் இல்லை, என்னுடைய பணத்தை காணோம் அப்படின்னு இவன் சொல்றா. இந்த கிளீனர் சொல்றான், நான் பணம் எதுவும் எடுக்கல சார் அப்படின்னு சொன்ன உடனே இந்த மேனேஜர் சொல்றான், நீ வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு இவளை பார்த்து சொல்றான், நீங்க பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்றான். இந்த கிளீனரை பார்த்து நீ பணத்தை எடுத்து கொடு அப்படின்னு சொன்ன உடனே இவன் பணத்தை எடுத்து கொடுக்குறான். அடுத்து இந்த மேனேஜர் சொல்றான், நீ வேலையை விட்டு போ அப்படின்னு சொன்ன உடனே இவன் கிளம்பிட்டான். அடுத்த நாள் வந்து இந்த இரண்டு பேருமே நிற்கிறாங்க. இந்த இரண்டு பேருமே ஒரே கூட்டாளி. அந்த நேரத்தில் இந்த கிளீனர் வந்து அந்த இடத்துக்கு வந்து இவங்களை பார்த்துட்டான். இந்த இரண்டு பேருமே இவனை பார்த்த உடனே நீ இங்கே எதுக்கு வந்திருக்கா அப்படின்னு கேட்டுட்டு இவன் என்ன சொல்றான்னா, நான் போலீஸ் கால் பண்ணுவேன் அப்படின்னு கேட்கறான். வேணாம், நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்றேன், உங்க லைஃப் மாறுறதுக்கு என்னோட லைஃப் மாறுறதுக்கு ஒரு பெரிய இடத்துல நம்ம ஆட்டையை போடலாம் அப்படின்னு சொல்றான். இவங்க கேட்கறாங்க எங்க போய் ஆட்டை போடலாம் அப்படின்னு கேட்ட உடனே என்னுடைய ரெஸ்டாரண்ட்ல அதிகமாக பணம் இருக்கு, அங்க போய் ஆட்டை போடலாம் அப்படின்னு சொல்றான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று பேருமே நைட் டைம்ல போய் ஆட்டையை போடுறதுக்காக அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ள போறாங்க. அடுத்து இந்த கிளீனர் என்ன பண்றான்னா, இவன் மறைச்சு வச்சிருந்த கீயை எடுத்து அந்த லாக்கரை ஓபன் பண்ணி அந்த பணத்தை காட்டுறான். இவங்க அந்த பணத்தை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அந்த கிளீனரை ஒரு இடத்துல அடைச்சி வச்சுட்டு எல்லா பணத்தையும் ஆட்டையை போட்டுட்டு காருக்குள்ள ஏறி உட்காந்து சந்தோஷமா இருக்காங்க. அந்த நேரத்தில் எதிர்பாராம திரும்பி பார்க்கும்போது போலீஸ்காரனு அந்த மேனேஜர் அங்கே உட்கார்ந்துருக்கான். அடுத்து அந்த இடத்துக்கு கிளீனர் வந்து என்ன சொல்றான்னா, எப்படி உங்களுக்கு வச்சேன் பாத்தியா அப்படின்னு சொல்றான். ஏற்கனவே அந்த கிளீனர் வந்து மேனேஜர் கிட்ட சொல்லிட்டான்.